Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கோமதி இருந்துட்டு நம்ம மயில் கிட்ட, இங்கே பாரு மயிலே, இனிமே வீட்டை விட்டு போறேன்னு கீரனெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. இது உன்னோட வீடு, உன்னோட உரிமையை யார்கிட்டயுமே விட்டு கொடுக்க கூடாது, சரியா? நான் சரவணன் கிட்ட பேசுறேன், பேசி அவனுக்கு புரிய வைக்கிறேன். ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. எத்தனையோ முறை அவன்கிட்ட சொல்லிட்டேன், ஆனா அவன் எதுவுமே கேட்காம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட என்ன ஏதுன்னு நான் கேட்கறேன், நீ கவலைப்படாத. இல்லத்த நீங்க அவர்கிட்ட கேட்காதீங்க, அவங்க கிட்ட கேட்டா கண்டிப்பா நான் உங்ககிட்ட கோல் மிட்டி விட்டுட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட அதுக்கும் சண்டைக்கு வருவார் அத்தை. ப்ளீஸ் அத்தை வேண்டாம், இங்க பாருடி நான் தான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, அதே மாதிரி உங்ககிட்ட எதுக்கும் சண்டைக்கெல்லாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, அத்தை தான் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பா இந்த பிரச்சனை சரியாயிரும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க நீ அண்ணன் தான் வீட்லயே ரொம்ப அமைதியா இருக்கும், ஆனா அண்ணன் இப்படி பண்ணுதுன்னு நினைச்சாவே என்னால நம்பவே முடியல. அண்ணனா இப்படி பண்ணுது, அண்ணன் வந்து ரொம்ப சாஃப்ட் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மயில் ரொம்பவே யோசிக்கிறாங்க, எல்லா தப்பும் என் மேல வச்சுக்கிட்டு இப்போ அவர் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டோமே அப்படின்ற ஒரே ஒரு கில்ட்டு கூட இல்லாம ரொம்பவே நார்மலா தான் நின்றுட்டு இருக்காங்க நம்ம மயில் இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, என் அதாவது வர வர இந்த வீட்டுல என்னதான் நடக்குது, ஏது நடக்குது, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல, எல்லாமே நல்லவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் இப்போ வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு எரிச்சல்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சரவணன் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே நம்ம மயில் இருந்துட்டு, ஐயோ மாமா வந்துட்டாரே, கண்டிப்பா அத்தா அவங்க அவங்க கிட்ட ஏதாச்சும் பேசிட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு சரவணனை பாத்துறாங்க. சரவணன் இருந்துட்டு, ஆஹ் என்னம்மா என்னாச்சு, ஒரு மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்க, சரி சரி எனக்கு டைம் ஆகுது, ஒரு வேலையா இருக்கிற, நீ எதுக்காக இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா சரவணா, உங்க உங்ககிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசணும்டா. இல்லம்மா இப்போதைக்கு என்னால பேச முடியாது, கடையில நிறைய வேலை இருக்கு, அது அது மட்டும் இல்லாம டெலிவரி வேலை நிறைய பண்ணணும், அதனால நான் போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, சரிடா நீ எல்லாமே முடிச்சுட்டு வா, முடிச்சுட்டு ஈவினிங்கா வா வீட்டுக்கு, வீட்டுக்கு வந்த உடனே நான் உங்ககிட்ட ஒரு த முக்கியமான விஷயம் பேசணும், சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு கோமதி கிட்ட வந்து, இங்க பாருங்க அத்தை, வேண்டாத்த, நானே அவர்கிட்ட பொறுமையா பேசி அவர்கிட்ட புரிய வைக்கிறேன் அத்தை, நீங்க எதுவும் பேசுறாதீங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி நான் தான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ நீ அதுக்கு மேல எதுவும் யோசிக்காத, நீ ஃபர்ஸ்ட் கடைக்கு போறேன்னு சொன்ன, நீ ரெடி ஆயிட்டு சாப்பிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் ரெடி ஆகி கடைக்கு கிளம்பிடுறாங்க. கடைக்கு போன உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே டல்லா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம பழனி கடையில இல்லாதனால ஏதோ கை உடஞ்ச மாதிரி நம்ம பாண்டியனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, மாமா என்ன மாமா ஒரு மாதிரி டல்லாவே இருக்கீங்க, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம அதாவது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, எதுவுமே கேட்காத மாதிரியே உக்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாட்டி கூப்பிடவும், ஆ சொல்லுமா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் இல்ல மாமா நீங்க ரொம் நான் உங்ககிட்ட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா உக்காந்துக்கிட்டே இருக்கீங்களே, அதுதான் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பண்ண கூப்பிட்டேன் அப்படின்றாங்க. ஒன்னும் இல்லம்மா சும்மாதான், நீ போயிட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாணிக்கம் இருந்துட்டு மயில் கிட்ட, இங்க பாரு மயில், வீட்டுல ஏதாச்சும் சண்டையா, அன்னைக்கு சொன்ன அதாவது உங்க வயசு விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்ன எல்லாம் உங்களாலதான்ப்பா, நீங்க பண்ண வேலையால தான் இப்போ எந்த அளவுக்கு வந்து நிக்க நின்றுருக்குன்னு பாத்தீங்களா, எதுக்காக அவங்க கேட்டதுமே நீங்க ஆதார் கார்டை எடுத்து கொடுத்தீங்க, இப்போ ஆதார் கார்டை எடுத்து கொடுத்ததும் இப்போ எல்லா உண்மையுமே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் ஒரே ஒரு உண்மைதான் தெரியாம இருக்கு, அதுவும் தெரிஞ்சா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு தெரிஞ்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நல்ல வேளை பழனி மாமாவோட பழனி சித்தப்பாவோட பிரச்சனை நடந்ததுனாலதான் இப்போ என்னோட பிரச்சனை இப்போ யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்காரு மாமா, இப்போ கண்டிப்பா இன்னைக்கோ நாளைக்கோ எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு, நான் இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம வீட்டுக்கு வந்துருவேன், நீங்களும் இந்த கடைக்கு வர முடியாது, என்னம்மா சொல்ற, நீ அப்படியெல்லாம் சொல்லாத, அந்த மாதிரி எதுவும் நடக்க விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு கடைக்கு வர்றாரு. கடைக்கு வந்த உடனே நம்ம பாண்டியன் வந்துட்டு ஆஹ் இங்க பாருடா சரவணா, கொஞ்ச நேரம் கடையை பாத்துக்கோ, கொஞ்ச நேரம் நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த அதாவது பாண்டியன் கிளம்பின உடனே மாணிக்கம் வந்துட்டு போ போய் கல்லால உட்காந்துக்கிறாரு. உட்காந்த உடனே நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு, அப்பா நிறைய வேலை இருக்குப்பா, நீங்க எதுக்காகப்பா அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்கப்பா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம அதாவது யாரு நம்ம ஆஹ் மாணிக்கம் இருந்துட்டு, என்னம்மா இப்போ கல்லாலெல்லாம் யாரு உக்காந்து அந்த வேலையை யாரு பாக்குறது, இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், மற்ற வேலையெல்லாம் நீங்க பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆஹ் அது பயங்கர கோவப்படுத்திட்டே இருக்காங்க நம்ம சரவணனை. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு மயில் கிட்ட, இங்க பாருடி, உங்க அப்பனும் சரி நீயும் சரி ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவை கட்டுறேன்டி, இதுக்கு ஒரு முடிவை கட்டினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பா மயில் கிட்ட பேசுவோம். இங்க பாருங்க மாமா, திரும்ப திரும்ப எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, எதுக்காக எங்க அப்பாவை இப்படி எல்லாம் அவமானப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்கவும், அதுக்கப்புறம் என்னடி உன்னோட குடும்பத்துக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்தாவே போதும், இப்படி ஒரு கேடுகெட்ட குடும்பத்துக்கு இப்படி ஒரு மரியாதையே போதுண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பழனி இருந்துட்டு தன்னோட மச்சானுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு பயங்கர ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, ஆஹ் ஏங்க என்னங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, கஸ்டமரும் வராங்க, அவங்கள கண்டுக்காங்க கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, எப்படி நம்ம வியாபாரம் பண்றது சொல்லுங்க, இப்படி எல்லாம் இருந்தா கண்டிப்பா வியாபாரம் எல்லாம் பண்ண முடியாது, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி அதாவது பழனி கிட்ட சுகன்யா சொல்லுவோம், இங்க பாரு சுகன்யா, எனக்கு இந்த கடையை நடத்துறதுல விருப்பமே இல்லை, எனக்கு இந்த கடையே வேண்டாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், ஏங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சுகன்யா, இது ரொம்ப தப்பு, மச்சான் மச்சான் வச்சிருக்க கடை தெருவுலயே நம்ம கடை வச்சது ரொம்ப தப்பு, அவர்கிட்டயே வேலை பார்த்துட்டு அவருக்கு துரோகம் பண்ற மாதிரி இங்க கடை வச்சா எப்படி சொல்லு, அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இங்க பாருங்க, நீங்க தான் அவரை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களை எப்படி நாய அதாவது தெருவில் இருக்கிற நாயை மதிக்கிற மாதிரி கூட உங்களை மதிக்கலைங்க. அவ்வளோ கேவலமா உங்களை மதிக்கிறவங்கள உங்க அவங்கள பத்தி நீங்க எதுக்கு யோசிக்கணும்? உங்களை பத்தி யோசிக்காதவங்க கிட்ட நீங்க எதுக்காக அவங்கள பத்தி யோசிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்க கஷ்டப்படுற அளவுக்கு எதுவுமே இங்க நடக்கல. கண்டிப்பா அவங்க வியாபாரமும் எதுவும் கிடையாது, நம்ம வியாபாரமும் எதுவும் கிடையாது, சரிங்களா? நீங்க எதையும் நினைச்சு மனசுல போட்டு வருத்துக்காம வ வருத்திக்காம நீங்க பாட்டுக்கு வியாபாரத்தை பாருங்க. காலையில கூட ஒழுங்கா சாப்பிடல, இப்ப ஏதாச்சும் சாப்பிட கொண்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சுகன்யா, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு, அத்தை என்ன என்னாச்சு அத்தை, எதுக்காக இவ்வளோ டல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கேட்கவும், இல்ல ராஜி, வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஆஹ் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். ஆஹ் நீங்க இப்படி வருத்தப்பட்டு உக்காந்துட்டு இருக்கிறதுனால எதுவுமே நடக்க போறதில்ல, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், நீங்க வருத்தவே படாதீங்க. இப்போ சித்தப்பா தனியா கடை ஆரம்பிச்சது தானே உங்களுக்கு பிரச்சனை, அவரு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு தானே நினைக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு அவரு எந்த துரோகமும் பண்ணல, கண்டிப்பா எங்க அண்ணனுங்க என்னோட அப்பாவும் சித்தப்பாவும் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும். அவங்க அவங்க பண்ண பிளானால சித்தப்பா போய் மாட்டிக்கினாரு. அவரு அந்த பக்கமும் பேச முடியாம இந்த பக்கமும் பேச முடியாம நடுவுல நின்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுல நம்ம தான் ரொம்ப பேசி அவரை கஷ்டப்படுத்திட்டோம் அத்தை. இதுக்கு மேலேயும் அவரை நினைச்சு நம்ம ஆஹ் வருத்தப்பட தேவையில்ல. அதே மாதிரி அவரும் நம்மளை நினைச்சுதான் வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. அதே மாதிரி அவர் வாழ்க்கையை நல்லா நடத்தட்டுமே, அவர் பெரிய லெவலுக்கு போ போகட்டுமே. இங்க பாரு இங்க பாரு ராஜி, நானும் அதே தான் ஆசைப்படுறேன். என்னோட தம்பி என்னோட வாயால என்னொன்னுமே கோவத்துல என்னொன்னுமே பேசிட்டேன், அதெல்லாம் நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னோட தம்பியை ஆஹ் அதாவது நான் புள்ள மாதிரி தான் வளர்த்தேன், ஆனா இப்படியெல்லாம் நான் அவனை கேட்டு கேட்டிருக்கிறது ரொம்ப தப்பு தானே, நான் இந்த இந்த மாதிரியெல்லாம் கேட்டிருக்க கூடாது தானே அப்படின்னு சொல்லிட்டு அதாவது யாரு நம்ம ராஜு கிட்ட சொல்லவும், சரிங்க அத்தை, நடந்தது நடந்து போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும், கோவத்துல நீங்க என்னமோ பேசிட்டீங்க, சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, நம்ம இதெல்லாம் யோசிச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் சரவணன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு சரவணனை பார்த்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருடா சரவணா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்னாங்க. என்னம்மா நான் பண்றது என்னம்மா சரியில்லை, ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருடா சரவணா, மயில் கிட்ட எதுக்காகடா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, அவ அவகிட்ட பேசும் போதெல்லாம் குத்தி குத்தி பேசுறியாமே, அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கியாமே, அவ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இனிமே நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு என்கிட்ட காலையில சொல்றாடா, அப்படியே அப்படி என்னடா அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க, அவ என்னடா பண்ண உன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ, உங்ககிட்ட இப்படி ஒரு நாடகத்தை போட்டுதான் போனாளா கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது.
என்னடா சொல்ற, நீ பேசுறத பார்த்தா எனக்கு எனக்கே கஷ்டமா இருக்கு. அப்பா அவளை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, ஏன்டா இப்படி எல்லாம் மாறிட்ட, நீ நல்லா தானே இருந்தா. இங்க பாருமா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவளை பத்தி முழுசா தெரிஞ்சா நீங்க அவளை பத்தி இப்படி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னாங்க. அப்படி என்னடா பண்ணா, அப்படி என்ன பண்ணான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுடா, அவ ரொம்ப பாவம்டா, காலையில எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி அழுதா தெரியுமா, தன்னோட புருஷன் எவ்வளவுதான் அன்பு அவருக்கு அன்பு காட்டினாலையும் தனக்கு ஒரு துளி கூட அன்பு காட்ட மாட்டாரேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்தாடா, அவளை என்னால பார்க்க முடிய முடியலடா அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு, இங்க பாருமா, அவ நடிக்கிறதெல்லாம் நீங்க பார்த்து நம்பிடாதீங்க, அவ ரொம்ப நடிக்கிறாமா, அவளை பத்தி தெரிஞ்சா கண்டிப்பா இந்த மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்கம்மா அப்படின்றாங்க. டே சரவணா, திரும்ப திரும்ப நீ அதவே தந்திர சொல்லிட்டு இருக்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுடா அப்படின்னாங்க. நம்ம சரவணன் வந்துட்டு இதுதான் சரியான சான்ஸ்ன்னு சொல்லிட்டு மயிலை பத்தி எல்லா உண்மையும் ஆஹ் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏன்டா அமைதியாவே இருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, நான் மயிலை பத்தி உங்ககிட்ட நிறைய உண்மையை உங்ககிட்ட சொல்லணுமா, அவ அவ அவளை பத்தி நீங்க உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டீங்க, அவளை பத்தி உண்மையெல்லாம் இப்ப சொன்னாதான் எனக்கு கரெக்டா இருக்கும்னு ஆஹ் தோணுது, இத்தனை இத்தனை நாளா அவ பண்ண பண்ணதெல்லாம் நினைச்சு மனசுக்குள்ளே வருத்தப்பட்டு புழுங்கிட்டு இருந்தம்மா, இப்போ அவ இப்போவாது என்னோட மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட கொட்டுறமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே சரவணா, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, என்னடா ஆச்சு, அப்படியேப்பட்டது நம்ம மயில் என்னடா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சொல்றேன் கேளுங்கம்மா, மயில கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ அவங்க வீட்டுல நம்ம கிட்ட என்னென்னலாம் சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்குமா, இருக்கிறதுனால தானே உங்ககிட்ட கேட்கிறேன், என்னடா சொன்னாங்க சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மா இங்க பாருமா, அவ டிகிரி முடிச்சிருக்கா, அவளுக்கு இவ்வளவுதான் வயசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொன்னாங்கல்லம்மா, அதெல்லாம் பொய்யுமா அப்படின்றாங்க. என்னடா சொல்ற, நீ சொல்றது ஒண்ணுமே புரியலம்மா, நான் தெளிவா சொல்றேன் கேளுங்கம்மா. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளா அவ வேலைக்கு போயிட்டு இருந்தாலம்மா, அவ என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா ஏதோ ஒரு ஆபீஸ்க்கு தான் போயிட்டு இருந்தா, ஆனா என்ன வேணாலும் தெரியலடா, அவ போயிட்டு இருந்தது ஒரு ஹோட்டல் கடைக்குமா. என்னடா சொல்ற நீ? ஆமாம்மா, ஒரு ஹோட்டல் கடையில ஆஹ் பாத்திரம் அதாவது பாத்திரத்தை கழுவுற வேலைமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டேய் என்னடா சொல்ற? ஆமாமா, நான் ஒரு நாள் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட போனோமா, அப்பதான் எனக்கு இந்த உண்மையே தெரிஞ்சது. அவகிட்ட போய் கேட்டேன், எதுக்காக இந்த இந்த இடத்துல வேலை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, என்னோட சர்டிபிகேட் தொலைஞ்சிருச்சு, அதனால ரீ அப்ளை பண்ணிருக்கேன், ரீ அப்ளை பண்ணது இன்னும் சர்டிபிகேட் என் என் கைக்கு வந்து சேரல, என்னோட சர்டிபிகேட் கிடைச்சாதான் நான் ஒரு டீச்சராகவே வேலை பார்க்க முடியும் அப்படின்னு என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டமா. ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதாவது எதுக்காக இவ இப்படி ஒரு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படணுன்றதுக்காக ஒரு நாள் அவளை காலேஜுக்கு கூட்டிட்டு போயிட்டு சர்டிபிகேட்டை வாங்குறதுக்காக போனோமா. அங்க போயிட்டு அங்க நின்று நான் என்கிட்ட என்ன எந்த மாதிரி ஒரு பொய் சொன்னான்னு தெரியுமாமா, அவ டுவெல்த்து தான் படிச்சிருக்காளாம், அவ காலேஜ் படிச்சதில்லைன்னு என்கிட்ட சொன்னாமா. இதை கேட்டுட்டு நம்ம கோமதி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலடா, எல்லா தப்பும் உன்னோட உன் மேலதான் இருக்குன்ற மாதிரி அவெல்லாம் பேசினாடா, அதனாலதான் உன்கிட்ட இப்படி எல்லாம் கேட்டேன், ஆனா இவ இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் இருக்குதுமா, இன்னும் நிறைய இருக்குது, கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதுக்கே என்னால தாங்க முடியலையேடா, இதுக்கு மேலேயும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இருக்குதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம க ராஜு இருந்துட்டு, மாமா என்ன மாமா சொல்றீங்க, அக்காவை இப்படியெல்லாம் பண்ணாங்க, இங்க பாருமா இன்னும் இருக்குதுமா, நான் சொல்றதை கேளு அப்படின்றாங்க. மா இந்த உண்மை தெரிஞ்சதுமே என்னால தாங்க முடியல, இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை எனக்கு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இனிமே உன் கூட வாழ மாட்டேன்னு ஒரு நாள் உங்ககிட்ட வந்து அவங்க அம்மா கிட்ட, அதாவது அவங்க அம்மாக்கு கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லி அவங்க வீட்டுக்கு போக சொன்னேன்லம்மா, அது அவங்க அம்மாக்கு காலெல்லாம் உடையலம்மா, ஆஹ் அவ இப்படி ஒரு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டான்றதுக்காக தான் அவங்க அம்மா வீட்லயே இனிமே விட்டுட்டு வந்துடலான்னு போயிட்டு விட்டுட்டு வந்தாம்மா. இந்த வீட்டுக்கு வரத்துக்காக அவ எவ்வளவு பெரிய பொய் சொன்னான்னு தெரியுமாமா உங்களுக்கு அப்படின்றாங்க. நீ என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு தலையே சுத்துதுடா அப்படின்றாங்க. மா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்காக அவ மாசமா இருக்கிறேன்னு பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்திருக்காமா. வந்து வந்த உடனே கொஞ்ச நாள் நம்ம எத்தனை முறை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்காக கேட்டிருப்போம். ஆனா அவ எதுவும் எல்லாத்தையும் மறுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பாயின்மெண்ட் அதாவது அவங்க பார்த்த டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு நம்ம கிட்ட குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொன்னா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாளேமா அப்படின்னு நம்ம அதாவது யாரோ சரவணன் வந்துட்டு அழுதுகிட்டே நம்ம கோமதி கிட்ட சொல்லுவோம். கோமதிக்கு பயங்கர ஷாக்கு, இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு தன்னோட பையன் மேலதான் எல்லா தப்பும் இருக்குது இருக்குதுன்ற மாதிரி பேசிட்டு போனாலே காலையில, அவ வரட்டும் அவளை சும்மா விடுறதில்ல அப்படின்றாங்க. மா இன்னும் இருக்குதுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆஹ் நம்ம கடையில ஆயிரம் ரூபாய் கணக்குல கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மாமாவை எப்படியெல்லாம் மாமா அப்பா திட்டினாரு, இதுக்கு காரணமே மயிலோட அப்பா தாம்மா. அதாவது நம்ம கடையில ஆஹ் அவங்க வீட்டு ச வீட்டுக்கு வீட்டு வீட்டு தேவைக்கான எல்லா மல்லி மல்லிகை சாமானமும் நம்ம கடையில இருந்தாமா சும்மாவே எடுத்துட்டு போறாரு. அது மட்டும் இல்லம்மா, தினமும் கடையில காசு அவ அவருக்கு செலவுக்கு தேவையான எல்லா காசையும் அவரு அவர் பாட்டுக்கு யாருமே கேட்காம அவரே எடுத்து பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு போயிடுறாருமா. இதெல்லாம் கேட்டா நம் என்னோட அப்பாவை இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, ஏதோ செலவுக்கு இல்லைன்னு எடுத்துட்டு போயிடுவாரு, என்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அவ அவங்க குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காமா. அவ நம்ப வச்சு நம்ம கழுத்தை அறுத்துட்டாமா இப்படி ஒரு பொய்யை சொல்லி. அதுவும் நம்ம சித்தப்பாவை அப்பா எப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு, அவ்வளோ கல்லு மனசா இருக்கும். அதாவது அவ ரொம்ப நல்லவளா இருந்தா என்னோட அப்பா தான் இந்த காசை எடுத்தாருன்னு அப்பவே சொல்லியிருக்கணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம அதாவது யாரு கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா தீபாவளிக்கு ஆஹ் எல்லாருமே நீங்க பலகாரம் சுட்டுட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு பார்த்து நம்ம அரசிய அரசியை அவளை பார்த்து தீபாவளிக்கு படத்துக்கு போயிருக்கீங்களான்னு கேட்டாலம்மா. ஆஹ் அவ ஏதோ பதில் சொல்ல போய் மீனா உங்களுக்கு முப்பது வயசான்னு சொல்லிட்டு கேட்டாலங்கம்மா. அவளுக்கு முப்பது வயசுதாம்மா ஆகுது. இந்த வயசு வயசு விஷயத்துலயும் நம்ம நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்கம்மா. ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளை பொய் சொல்லி நம்ப வச்சு கழுத்தை அறுத்திருக்காங்கம்மா. இப்படி ஒரு நம்பிக்கை துரோகி கூட என்ன என்னால எப்படி வாழ முடியும்னு சொல்றீங்க? அவளை பார்த்தாவே எனக்கு அருவருப்பாதாம்மா இருக்குது. அவகிட்ட எப்படி நார்மலா பேச சொல்றீங்க? என்னால முடியலம்மா. ஒவ்வொரு ரெண்டு மூணு டைம் உங்ககிட்ட வந்து ஆஹ் அவ தான் அவ மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி உங்ககிட்ட பேசி என்னை திட்டு வாங்க வச்சா இல்லம்மா. அப்ப கூட உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்ல என்னால முடியலம்மா. எப்படி உங்ககிட்ட சொன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்களேன்னு நினைச்சுதாம்மா உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லாம இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லாத இருந்த காரணம் அரசியோட பிரச்சனை நடந்துடுச்சு நடந்துட்டு இருந்துச்சு. அதனாலதாம்மா உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியல. அதுக்கப்புறம் சொல்லலான்னு நினைக்கிறப்பெல்லாம் ஏதாச்சும் வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குமா, அதனாலதான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம ஆஹ் நான் மறைச்சிட்டேம்மா. இத்தனை நாளா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு என் மனசுக்குள்ளேயே எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னு தெரியுமாமா. இப்பதான் எனக்கு கொஞ்சம் மனசே லேசான மாதிரி இருக்குது. எல்லா கஷ்டத்தையும் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டுமா. இப்போ நீங்களா பார்த்து நீங்க என்ன முடிவு எடுத்தாலையும் நான் அதை ஏத்துக்கிறேம்மா. அவ கூட சேர்ந்துதான் வாழணும் அப்படின்னாலையும் கண்டிப்பா அவ கூட சேர்ந்து வாழ முடியாது. நீங்க சொல்றதுக்காக நான் அவ கூட சேர்ந்து வாழ்றேன். ஆனா அவ கூட சந்தோஷமா பேசணும் சிரிக்கணும்னா அதை என்னால முடியவே முடியாதுமா அப்படின்றாங்க. டே சரவணா, இப்படி ஒரு கஷ்டத்தை நீ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தியாடா. அவ மேலதான் எல்லா அதாவது அவ மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி தான்டா பேசினா, அதனால தான்டா உன்னை திட்டுன. என்னோட பையனை நான் நல்லா தான் வளர்த்துருக்கேன்னு எனக்கு இப்ப தோணுதுடா, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயங்கரமா அழுதுகிட்டே நம்ம கோமதி இருந்துட்டு சரவணன் கிட்ட பேசுவோம். இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தானே இப்படி எல்லாம் பேசுனீங்க. எனக்கு உங்களை நினைச்செல்லாம் ஆஹ் வருத்தமே இல்லம்மா. நம்மள எவ்வளவு பெரிய முட்டாளா நினைச்சிட்டு இருந்தா இப்போ இப்படியெல்லாம் பேசி நம்மளை ஏமாத்தி நம்மள நம்ப வச்சிருப்பா. நம்மள அவங்க குடும்பமா நம் அவங்க குடும்பமா பிளான் போட்டு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள நம்ப வச்சு கழுத்து அறுக்கு அறுத்துருக்காங்கம்மா. அவங்கள நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க. இங்க பாருடா சரவணா, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. அவ வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வந்த உடனே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட இன்னொரு உண்மையை சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இப்ப வரைக்கும் பொய் மேல பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு இப்ப தெரிஞ்சிருச்சு. எங்களுக்கும் எனக்கும் மீனாக்காக்கும் மட்டும் ஒரு விஷயம் தெரியும். அந்த விஷயத்த இப்பவும் இப்போ உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா ச சரவணன் மாமா எவ்வளவு கஷ்டப்படு பட்டிருக்காருன்னு இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன ராஜிமா சொல்ற நீ? நீ சொல்றத கேட்டா என்னால நம்பவே முடியல. என்ன விஷயத்த மறைச்சிருக்கா? இன்னும் நிறைய இருக்குதா? இங்க பாருங்க மாமா, நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க. ஏன்னா இந்த விஷயம் யா யாரோ சொல்லி, அதாவது இதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவீங்கள, அதனால எல்லா உண்மையுமே இப்பயே தெரிஞ்சுக்கோங்க. அவங்க இதுக்கு மேலேயும் என்ன பொய் சொல்லியிருக்காங்கன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த பொய்யை வந்து நானும் மீனாக்காவும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, டே ஏ ராஜி, என்னடி சொல்ற நீ? நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குடி. அவ அவ இப்படியெல்லாம் பண்ணாலான்னு நினைச்சாவே என்னால அது நினைச்சு கூட பார்க்க முடியலடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, அவங்க அதாவது மயிலக்காக்கு எண்பது பவுன் நகை போடுறேன்னு அவங்க வீட்டுல சொல்லியிருந்தாங்கல்ல அத்தை, அதெல்லாம் பொய் அத்தை. எண்பது பவுன் நகை நம்மளுக்கு போடுறாங்கன்னு மட்டும்தான் தெரியும். அதுவும் நகையும் எடுத்துட்டு வந்தாங்க, அந்த நகையெல்லாம் கவரிங்க அத்தை அப்படின்றாங்க.
இதை கேட்ட கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சரவணன் வந்துட்டு, என்னம்மா ராஜி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாங்க மாமா, நீங்க இப்ப கூட எடுத்து பாருங்க, அந்த நகையெல்லாம் கவரிங் தான். அந்த கவரிங் தான் தெரிஞ்ச உடனே எங்க கிட்ட அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இனிமே இந்த விஷயத்த பத்தி யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட அப்பா எல்லா எல்லா நகையுமே எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துடுவாரு. கொஞ்சம் வீட்டுல கஷ்டம்ன்றதுனால தான் எதுவுமே அவங்களால பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட எது எதையோ சொல்லி எங்களை சொல்ல விடாம பண்ணிட்டாங்க. ஏ இவ்வளோ பொய்யும் சொல்லியிருக்காங்கன்னா இதுலயும் உங்ககிட்ட மறைச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக தான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொன்னேன். இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு ஃப்ராடு கொம்புலோட இது இப்படி ஒரு ஃப்ராடு ஃபேமிலியில நான் மாப்பிள்ளையா போயிருக்கேன்னு நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்குமா. எனக்கு இந்நாள் கண்டிப்பா அவ கூட இனிமே வாழவே முடியாதுமா. அவ கூட சேர்ந்து வாழுங்கன்னு மட்டும் என்ன சொல்லிடாதீங்கம்மா, ப்ளீஸ்மா அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட அப்படியே இடிச்சு போன மாதிரி கீழே உக்காந்துடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, ஏ கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். கண்டிப்பா அக்கா அக்காவோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும்ல. ஆஹ் அவங்க வீட்டுல என்ன சூழ்நிலையோ எதுவோ அவங்க இப்படி ஒரு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த பொய்யை சொல் சொல்லி கல்யாணம் பண்ணதுனால அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்படுத்த பட்டுட்டே தானே இருந்திருப்பாங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, அதுக்குன்னு இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்றதா சொல்லு? என்னோட பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான் பாரு. அவன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருந்தான் தெரியுமா? கல்யாணம் ஆயிட்ட பிறகு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் கஷ்டப்படுறத என்னால தாங்க முடியலடி அப்படின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் சரி, கோம அதாவது நம்ம மயிலும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு மயிலை பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட, ஏ மயில இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கூப்பிடுவோம். இதை கேட்ட மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னத்தாச்சு, எதுக்காக கோவமா கூப்பிடுறீங்க, ஏதாச்சும் வீட்டுல பிரச்சனையா, என்னத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்கறை இருக்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதிக்கு பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருடி, எல்லாரும் மேலேயும் அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காதடி அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, ஏன் ஏன் கோமதி ஏன் ஆஹ் மயில் கூட மயில் கிட்ட இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இங்க பாருங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இங்க பாருடி, ஆஹ் நீ நீங்க நீ என்னோட குடும்பத்து மேல எல்லாம் ஆஹ் எங்க என்னோட குடும்பத்தை நான் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் முட்டாள் மாதிரி தெரியுதா, இழிச்சி வாயா தெரியுதாடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை என்னத்த ஆச்சு, எதுக்காக அத்தை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி, நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருடி, நான் எல்லா உண்மையுமே அம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்போ அதாவது என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி காலையில என்னமோ அம்மா கிட்ட பில்டப் பண்ணி எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். உனக்கு மனசாட்சியே இல்லையா? உன்னோட உண்மைகள் எதுவுமே, அதாவது உன்னை பத்தி எதுவுமே வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கஷ்டப்படுத்துவியா? உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையாடி? உனக்கு உன்னை உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்குடி. ஏதோ அதாவது உன்னை சகிச்சுக்கிட்டாவது வாழணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படியெல்லாம் பண்ணா உன்கிட்ட உன் கூட எப்படி வாழணும்னு தோணும்? கண்டிப்பா உன் கூட வாழவே மாட்டேன்டி. இனிமே அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து சொன்னாலையும் உன் கூட சேர்ந்து வாழ்றத வாழ் வாழ்ந்துருவன் மட்டும் நினைச்சு கூட பார்க்காதடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு, அத்தை ப்ளீஸ் அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்கு வேற வழியே தெரியல அத்தை, அதனால தான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன் அத்தை. எங்க வீட்டுல எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாத இருந்ததுனால தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், இப்படி ஒரு பொய்யை சொல்லி எங்களுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த வாழ்க்கை நிலைக்குமா? கண்டிப்பா அந்த வாழ்க்கை நிலைக்கவே நிலைக்காது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அப்ப ஏன்னா ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் யாருமே அதை பத்தி பேச அதாவது என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அத்தை. அதனாலதான் அத்தை என்னால எதுவுமே சொல்ல முடியல, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, இனிமே நான் எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன் அத்தை. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, எங்க எங்க நெத்தியில இழிச்சு வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கா என்ன, இப்படி ஒரு முட்டாள ஆக்கி வச்சிருக்கேடி, உன்னை அவ்வளோ நம்பினாங்களேடி, அதுவும் உங்க மாமா உன் மேல எவ்வளோ மரியாதை வச்சிருந்தாரு, இங்க இருக்க ரெண்டு மருங்களை மருமகளை விட உன் மேல தாண்டி எவ்வளோ மரியாதை வச்சிருந்தாரு, அந்த மரியாதைலாம் நீ கெடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடி, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ எரிச்சலா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில வந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது கோமதி காலில் விழுந்து, இங்க பாருங்க அத்தை, என்ன இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க அத்தை, எனக்கு இந்த வீடு தாங்க அத்தை என்னோட வீடு, இனிமே நீங்க தானே காலையில சொன்னீங்க உன்னோட உரிமையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்கன்னு, என்னோட உரிமையை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை, நான் இனிமே இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ இந்த வீட்டை விட்டு காலையில தானே, அதாவது என்னோட பையன் கொடுமைப்படுத்துறான், இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல, பேசாம எங்க வீட்டுக்கு போயிடலாமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்லன்னு சொன்னல, இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்லடி, உன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு நீங்க நீ தாராளமா போகலாம், என்னோட பையனை இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நீங்க இருக்கவே தேவையில்லடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி கிட்ட, இங்க பாரு இங்க பாரு கோமதி, இனிமே யாரும் அதாவது இந்த வீட்டுக்கு துரோகம் பண்றவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல, ஃபர்ஸ்ட் அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு கட்டுப்படுறேம்மா, இவ இவளை இவளை மாதிரி ஒரு பொ ஒரு பொண்ணு கூட எனக்கு வாழணும்னு விருப்பமே இல்லை, ஆனா நீங்க வாழணும்னு சொன்னாலையும் கண்டிப்பா உங்களுக்காக நான் வாழுவேம்மா, ஏன்னா உங்க சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம், என்னடா பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் நீங்க கஷ்டப்படாதீங்க, நீங்க இதுல எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு அந்த முடிவுல ரொம்ப சந்தோஷமா நான் ஏத்துக்கிறேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க என்ன நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ஒரு பக்கம் நம்ம கோமதிக்காக பேசுவோம். பாருடி என்னோட பையன் எப்படியெல்லாம் பேசுறான்னு பாருடி, இவனை பார்த்தா உனக்கு ஏமாத்தணும்னு தோணுதா, இப்படியாப்பட்டவனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணி வச்சிருக்கடி, அவன் எப்படி தாங்குவான் சொல்லு. அதுதான் கொஞ்ச நாளா என்னோட பொருளை ம மனசுல இவ்வளோ பெரிய வருத்தல வச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கான், அது எவ்வளோ பெரிய கஷ்டம் இப்படி எல்லாம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆஹ் கோபத்தோடையும் அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இவ்வளோ கவலைப்படுற அளவுக்கு நான் நான் வந்து இவ வந்து ஒருத்தியே கிடையாது, இவ இவளுக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ நீங்க அந்த முடிவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ண யாருமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் மயில இருந்துட்டு ஆஹ் அதாவது வெளியே அவ அவளோட துணிமணி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து அவ அவளையும் சரி பேக்கையும் சரி வெளியே கூட்டிட்டு போய் விட்டுறாங்க. விட்ட உடனே நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்திடாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம கோமதியை எதுவுமே காதுல வாங்கிட்டு வாங்கிக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால நம்ம கோ கோமதி இருந்துட்டு மயில விஷயத்துல ஏதாச்சும் முடிவு எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.